வாசிங்க, ஒன்னு யோவான் இரண்டாம் அதிகாரம் முதல் வசனம்.
என் பிள்ளைகளே, நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு
என் பிள்ளைகளே, நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு
இவைகளை உங்களுக்கு எழுதுகிறேன்.
இவைகளை உங்களுக்கு எழுதுகிறேன்.
ஒருவன் பாவம் செய்வானானால்
ஒருவன் பாவம் செய்வானானால்
நீதிபரராயிருக்கிற இயேசு கிறிஸ்து
நீதிபரராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து நமக்காக
நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவராய் இருக்கிறார்.
பிதாவினிடத்திலே பரிந்து பேசுகிறவராய் இருக்கிறார். இந்த பரிந்து பேசுகிறவர் என்கிற வார்த்தை எதன் அடிப்படையில், ஒரு ஒரு அட்வொகேட், ஒரு வக்கீல் தன்னை சார்ந்த ஒரு மனிதனுக்காக வழக்காடுவது போல இயேசு நமக்காக பிதாவினிடத்தில் அட்வொகேட் பண்ணுகிறார், வழக்காடுகிறார், பரிந்து பேசுகிறார். ஒருவேளை சில நேரங்களில் நாம் சந்தர்ப்ப சூழ்நிலையிலே தடுமாறி, சந்தர்ப்ப சூழ்நிலையில நாம் கரைப்பட்டு சில தவறுகள் செய்து நாம் தவறான பாதையில போகிற காரியங்கள் வரும் பொழுது, ஒருவேளை சில தவறு நாம் செய்து கரைப்பட்டு கர்த்தருக்கு முன்பதாக நிற்க தகுதி இல்லாதவர்களாய் மாறும் பொழுது நம் ஆண்டவர் ஒருபோது நம்ம என்ன செய்யறதில்லை, புறம்பே தள்ளுகிறவர் இல்லை. அதாவது நாம தடுமாறும் பொழுது, நாம் தவறு செய்யும் பொழுது, நாம் கரைப்படும் பொழுது பரலோக சட்டத்தின்படி நாம் நியாயந்தீர்க்கப்பட வேண்டும். பரலோகத்துக்கு ஒரு சட்டம் இருக்கு. பாவத்தின் சம்பளம் மரணம், பாவம் செய்கிற ஆத்துமா சாகும். இது பரலோக சட்டம். ஆக பரலோகத்தின் சட்டத்தின்படி நாம் ஒரு தவறு செய்யும் பொழுது, அது விபச்சாரமா இருக்கட்டும், பொய்யா இருக்கட்டும், கொலையா இருக்கட்டும், கோபமா இருக்கட்டும், எந்த பாவத்துக்கும் சம்பளம் என்னதான்? மரணம். சோ நீங்கள் நானும் மரண தண்டனைக்குரிய குற்றவாளியாக நாம் நிற்கிறோம். எப்போ? நம்ம தவறு செய்யும் பொழுது. அந்த சூழ்நிலையில தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாம் பிதாவின் பரிசுத்தத்தினால் நாம் நியாயம் தீர்க்கப்படாதபடிக்கு நமக்காக இயேசு பரிந்து பேசுகிறார். அல்லேலூயா. ஒருவன் பாவம் செய்வானானால் அவனுக்காக இயேசு என்ன பண்ணுகிறாராம்? பரிந்து பேசுகிறார். அந்த தண்டனையிலிருந்து நம்மை தப்புவிக்கும்படியாக இயேசு எப்படி பரிந்து பேசுகிறார் என்றால், பிதாவின் வலது பார்சத்தில் இருக்கிற இயேசு நம்முடைய எல்லா பாவங்களுக்காக அவர் என்ன செய்யப்பட்டாரு? தண்டிக்கப்பட்டார். நமக்காக அவர் ரத்தம் சிந்தி இருக்கிறார். ஆக பாவம் சிலுவையிலே பரிகரிக்கப்பட்டு அதற்கு விலைக்கிரயமாக தன் ரத்தம் கொடுக்கப்பட்டதினால் இயேசு கிறிஸ்து தான் பட்ட பாடுகள், தான் சிந்தின ரத்தத்தை அவர் கரங்களில் ஏந்தி கொண்டு பிதாவிடத்திலே நமக்காக பரிந்து பேசுகிறார். நம்ம நம்முடைய மன்னிப்புக்காக அவர் வேண்டுதல் பண்ணுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அதனால தான் இன்னைக்கு நம்ம பிழைச்சு உட்காந்துருக்கிறோம். அல்லேலூயா. இல்லை அப்படின்னா நாம செய்த காரியங்களுக்கு என்னைக்கோ நம்ம என்ன இருப்போம், மரிச்சு போயிருப்போம். பாவத்தின் சம்பளம் மரணம். எத்தனையோ ரட்சிக்கப்பட்ட பின்பு நாம் எத்தனையோ தவறுகள், எத்தனையோ காரியங்கள், வாயின் வார்த்தைகளில, சிந்தைகளில, சரீரத்தை கெடுக்கிற பாவங்கள், சாட்சிக்கேடான காரியங்கள், எத்தனையோ விஷயங்கள் நம்ம தடுமாறி இருக்கிறோம். ஒவ்வொரு முறையும் மனம் திரும்பி இருக்கிறோம். நாம் அந்த பாவத்தை விட்டிருக்கிறோம், விட்ட பாவத்தை திரும்ப சில நேரத்தில் விழுந்திருக்கிறோம், தடுமாறி இருக்கிறோம். எத்தனையோ நேரங்களில் நாம் தவறு செய்யும் பொழுதும் நாம இன்னைக்கு உயிரோடு இருக்கிறோம் அப்படின்னா அது காரணம் இயேசு உங்களுக்காக எனக்காக பரிந்து பேசுவதினால். அல்லேலூயா. லூக்கா பதிமூணு வாசித்தீங்கன்னா ஒரு நாள் இயேசு வந்து சீசர் சொல்றாங்க, ஆண்டவரே, பிலாத்து அநேக யூதருடைய ரத்தத்தை, யூதர்களை கொன்று அவங்க ரத்தத்தை பலிகளோடு அவன் கல கலந்தான். நிறைய யூதர்களுக்கு அப்பாவிமான மக்களை அவன் கொன்னு போட்டான், ஜனமெல்லாம் செத்துட்டாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ஆண்டவர் சொல்லுவாரு, அவன் செத்துட்டான், நீ உயிரோடு இருக்கிறதுனால அவன் பாவத்தினால செத்தான், நீ பரிசுத்தமா இருப்பதனால வாழ்றன்னு அர்த்தம் இல்லை. நீயும் மனம் திரும்பாவிட்டால் உனக்கும் அது அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ உயிரோடு இருக்கிறது உன் பரிசுத்தத்தினால் அல்ல, என்னுடைய பரிந்து பேசுதலினால். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்களும் நானும் ஆண்டவர் இயேசுவின் அந்த பரிந்து பேசுதலால தான். தகுதியுமே கிடையாதுங்க. அவர் அப்பான் கூப்பிடுறதுக்கு எந்த தகுதியும் கிடையாது. அந்த ஆயக்காரனை போல நம்ம கரைப்பட்டவர்கள். ஆனா இந்த தகுதி இன்னைக்கு அதிகாலையில கத்த சுமந்து நம்ம வந்திருக்கிறோம்னா, நான் தியாகத்தோட வந்திருக்கிறேன், நான் பரிசுத்தமாய் இல்லைவங்க. நமக்கா இயேசு பரிந்து பேசினதினால் நாம் மன்னிக்கப்பட்டு இந்த காலையில கர்த்தரை ஆராதிக்கிறோம். அல்லேலூயா. ஆக இயேசுவின் பரிந்து பேசுதல் நமக்கு மன்னிப்பை கொடுத்தது, ஜீவனை கொடுத்தது. ஆக இந்த பரிந்து பேசுதல் அப்படிங்கிறது இயேசுனுடைய அன்பின் அடையாளம். அதாவது ஒன் மோர் சான்ஸ், நமக்கு இன்னொரு வாய்ப்பை கர்த்தர் நமக்கு கொடுப்பதுதான் பரிந்து பேசுதல். நாம தப்பு பண்றோம் தான், உண்மைதான். சில நேரத்தில் தவறு செய்திடுறோம், சில நேரத்தில் கரைபட்டுறோம். ஆகவே நாம மரித்து போகாதபடி, நாம் நியாயந்தீர்க்கப்படாதபடி திரும்பவும் பரிசுத்தமாய் வாழ்வதற்கு ஒரு வாய்ப்பை கர்த்தர் நமக்கு தருகிறார். எதற்கு அந்த வாய்ப்பை தருகிறார் இயேசு? அவர் நம்ம மேல வைத்த அன்பின் நிமித்தமாக. நாம் அவரை காயப்படுத்தினாலும், நாம் அவரை வேதனைப்படுத்தினாலும், நாம் அவரை துக்கப்படுத்தினாலும், அவருடைய நம்ம மேல் வைத்த அன்பு மாறாததுனால நமக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுத்து நாம் பரிசுத்தமாய் வாழ கர்த்தர் உதவி செய்கிறார். அல்லேலூயா.